Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு குக்கிங் வீடியோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு தொட்டி, சிமெண்ட் தொட்டி வந்து பின்னாடி வந்திருக்கு. இதில் பார்த்திங்கன்னா நான் அன்றைக்கி வந்து மீனை தான் வந்து விட போகிறேன். அதனால் ஃபஸ்ட் தொட்டியை வந்து நல்லா கழுவிட்டு தண்ணி வந்து நல்லா வந்து ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு நான் வந்து பிடிச்சிட்டேன். பிடிச்சிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து மீன் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா பிளாக் மோலி ஒன்று, அப்புறம் பார்த்திங்கன்னா மூணு ஆரஞ்சு மோலி, அப்புறம் கப்பீஸ் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு மீன். இந்த பிளாக் மோலி பார்த்திங்கன்னா அந்த ஆரஞ்சு மோலி அந்த ரெண்டுமே சேர்த்து வந்து ஒரு ஜோடி பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா. அந்த கப்பீஸ் வந்து ஒரு ஜோடி ஐம்பது ரூபா. எப்போவுமே நம்ம வந்து மீனை வந்து ஃபஸ்ட்டு விட்றதுக்கு முன்னாடி அந்த கவரை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் வந்து கொஞ்ச நேரம் நம்ம வந்து வைக்கணும். அப்படி வைக்கும்போது தான் அது வந்து அந்த தண்ணி கூட வந்து அது வந்து கரெக்டாக வந்து செட் ஆகும். அல்லாட்டி வந்து நமக்கு வந்து மீனை வந்து டேரெக்டாக ஊற்றும் போது நமக்கு வந்து சீக்கிரமாகவே செத்து போயிடும். அதனால தான் இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே இதில் வந்து விட்டாச்சு. விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபாக்ஸ் டெயில் பிளான்ட் அதுவும் வந்து கொஞ்சம் வந்து இதில் வந்து போட்டிருக்கோம். இது வந்து போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறையா வந்து வளர்ந்து வந்து வரும். ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. நான் வந்து கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். டெய்லி வந்து நம்ம வந்து மீன் தொட்டியை வந்து மூடுறதுக்கு முன்னாடி இதை வந்து மூடி தான் வச்சுருப்போம். மூடுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து வெயில் படுற மாதிரி வைக்கணும். அப்படி வைக்கும்போது தான் அந்த செடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து வளர்ந்து வரும். அதனால தான் எனக்கு பார்த்திங்கன்னா வாங்கி போட்டு கொஞ்ச நாளிலே வந்து மீன் வந்து நிறைய வந்து குட்டி போட ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா தொட்டியில் வந்து நிறைய வந்து பாசி பிடிக்கிறதுனால அது வந்து எல்லாமே நல்லா வந்து ஸ்பீடாக குட்டி போட்டுகிட்டே இருந்து இப்போ பார்த்திங்கன்னா மீன் வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிட்டு எல்லாமே வந்து பிளாக்கும் ஆரஞ்சும் மிக்ஸில் இருக்கிறதுனால அது வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிட்டு. நான் வந்து என்ன பண்ணேன்னா ஒரு சின்ன பாட்டிலில் வந்து பிடிச்சி வந்து இதில் வந்து தெரிகிறதுக்காண்டி நான் இதில் வந்து போட்டேன். அதே மாதிரி கப்பீஸும் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கலர் எதுவுமே இல்லாமல் தான் இருந்துச்சு, பிளாக் கலரில் தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது நல்லா வந்து அந்த வால் எல்லாமே நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் வந்து அந்த கப்பீஸில் கூட வந்துருந்துச்சு. இப்போ நீங்கள் வந்து மீன் தொட்டியை பார்க்கும்போதே தெரியும், ஃபுல்லாகவே வந்து எல்லாமே அந்த மீன் குட்டி மீன் தான் ஃபுல்லாகவே கிடக்கும். இந்த மாதிரி பெரிய சிமெண்ட் தொட்டியில் போடும்போது மீன் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் சாகாது. ஏன்னா வந்து அதிலே வந்து பாசியும் இருக்கும். நம்ம வந்து ஃபிஷ் ஃபுட்டு வந்து கொஞ்சம் நல்லா வந்து லைட்டாக வந்து இடிச்சிட்டு தான் போடணும். இடித்து போடும்போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். முழுசாக போடும்போது வந்து அது வந்து தண்ணியில் ஊறி அதுக்கப்புறம் தான் சாப்பிட ஆரம்பிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து ஃபிஷ் ஃபுட் போடும்போது வந்து லைட்டாக வந்து நல்லா வந்து இடிச்சிட்டு போடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா மீன் வந்து நான் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நான் திரும்பவும் வந்து ஒரு பாட்டில் வந்து பிடிச்சி பார்த்தேன், நல்லா வந்து வளர்ந்துருக்கு. அந்த கப்பீஸோட டெய்ல் கூட நல்லா வந்து ப்ளூ கலரில் இருக்குது. அதே மாதிரி ஒரு கப்பீஸ் பார்த்திங்கன்னா அந்த அதோட பாடி ஃபுல்லாகவே பேட்டர்ன் நல்லா ஒரு ஆரஞ்சு புள்ளி புள்ளியாக டிசைன் போட்ட மாதிரி சூப்பராக இருந்துச்சு. நல்லா வந்து வளர்ந்துருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து அந்த தொட்டிலே இருக்கனால திரும்பவும் வந்து குட்டி போடும். நீங்களும் இதே மாதிரி வந்து சிமெண்ட் தொட்டியில் வந்து மீன் தொட்டி மீன் போட்டு வளங்க. அப்படி வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து மீன் வந்து குட்டியும் போடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்பீடாக வந்து வளரவும் ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதிலே வந்து பாசியும் பிடிக்கும். நம்ம வந்து ஃபிஷ் ஃபுட்டு கொஞ்சம் போட்டாலே போதும், நல்லா ஸ்பீடாக வந்து வளர்ந்து வந்துடும். இப்போ வந்து மீனை வந்து நான் வந்து எல்லாமே போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.